ச்சே, இந்த காத்துல எங்க வைக்கிற குப்பையும் வாசல தான் வருது.
நாங்க ராணி நைட்டு கூட ஒரே சத்தம்.
அதுவா 2 நாளா எனக்கே தெரியல, கடாமுடா கடாமுடான்னு சத்தம் வருது. எனக்கே பயமா இருக்குது முனியா.
பேபர மேலாளத்துல சுதா வீட்டுல தேவல சத்தம் வந்தது.
அப்புறம் எப்படி சரி பண்ணாங்க?
நான் தான் ரெண்டு சாமியாரை தான் விட்டேன். அதுக்கப்புறம் அந்த சத்தமே இல்லைம்மா, நிம்மதியா தூங்குது அந்த பொண்ணு.
சரி சரி முனியா, எங்க வீட்டுக்கு அந்த சாமியாரை கூட்டுன்னு வா. பாரு தூங்காம கண்ணு எல்லாம் பாரு கருப்பு கருப்பா ஆகி போச்சு.
ஏற்கனவே கருப்பு, இது மாதிரி கண்ணு கருப்பாயிடுச்சு. யார்கிட்டயே புழுவுறியா ராணி? நைட்டு வர போயிட்டு
என்னை ஏமாத்தவே முடியாது. நீ வர வரைக்கும் நான் இங்கே தான் நிப்பேன்.
நீ வேற, நான் யாரை ஏமாத்திக்கிறேன் நானு? சாமியார் இங்கதான் இருப்பானுங்க, எங்க போனாங்கன்னு தெரியல அவனுங்க.
கட்டையா, என்ன உனக்கு அடையாளம் தெரியுதா?
ஏன் மகனே அப்படி கேட்கிறாய்?
ஆமா, பெரிய சாமியார் இவரு. பட்டை போட்டா நீ பெரிய சாமியார் ஆயிடுவியா? கேட்கறதுக்கு பதில் சொல்ற.
கேட்டு போறா பிறந்ததுலேருந்து என் காலடியில தான் சுத்தி கிடக்குற கருவோட்டு மூஞ்சி ஒன்று எனக்கு தெரியாதா? அப்புறம் எதுனா சொல்ருவேன். நன்றாக இரு மகனே.
கட்டையா, நான் தான் சாமியார் வாசல் இருக்கிறேன்ல, அதனால தான் கேட்டேன் நான் என்ன ஆள் தெரிதான்னு.
டேய், ஐ படம் தசாவதாரம் இவங்கெல்லாம் எவ்வளோ கெட்டப் போடுறாங்க. நாலு பட்டையை போட்டு எனக்கே மொட்டையை போடலாம் பார்க்குற. யார் நான் கேட்குறா? எடுபட்ட பயில கம்முனரு மந்திரத்தை போட்டுருவேன்.
மானாவாரியா மந்திரத்தை கீழே போடாதடா, காலில் கீழே குத்திக்கு போகுது.
டேய், ஊரகாக பிறந்த கூழ கீழே ஊத்துன அள்ளவும் முடியாது, குடிக்க முடியாது, நாய் தான் நக்கணும். கம்முன்னு இருந்துரு. எவனுமே வரலன்னு வெறுப்புல இருக்கிற நீ வேற. ஓம் கீம் ஜாம் ஜிக்கா.
ஆமாண்டா கட்டையா, ஜாம் பிரெட் சாப்பிட்டு ரொம்ப நாளாகுது. அப்ப ஜாமுன்னு சொன்னேன், அந்த ஜாமு கொஞ்சம் குடி.
இட்லிக்கு தொட்டுக்க சட்னி இல்ல, உனக்கு ஜாம் கேக்குதா? சைத்தான் கே பச்சே.
அப்ப ஜாமு வந்து பஜ்ஜியில தொட்டு சொல்லலாமா? கட்டையா, இங்க பாரு, இந்த கொம்பு வச்சு நிக்கிறேன்னு என்னை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது?
ஏய், நீ இந்த கொம்பு வச்சு நிக்கிறத பார்த்தா டெல்லியில இருக்குதுல்ல செங்கோட்டை,
கட்டையா, நான் சொல்றேன், செங்கோட்டைக்கே ஓனர் மாதிரி தெரியுதா என்னை பார்த்தா?
செவுளு மேல உனக்கு வச்சனா அங்க செருப்பு தைக்கிற ஒரு மாரி இருக்கிற. செங்கோட்டை எங்க இருக்குது? செவுட்டுக்காத நீ எங்கடா இருக்கிற? ஏணி வச்சா கூட எட்டாதேடா.
என்னை பத்தி உயர்வா சொல்ற கூடாத. கட்டையன் உடனே ஒரு கட்டையை தூக்கி போட்டுறான்.
ஏய் பேபி, இப்படியே பேசியிருந்தேன்னு வச்சுக்க இந்த கட்டை இருக்கும் கோ இருக்காது.
ஏய், யார் அவனுக்கு ரெண்டு சாமியாரு? கெட்ட போய் பாப்பா அவனுங்கள. ஏய் கட்டையா பேபி, நீங்களா சாமியாரு?
ஏன் முட்டாள் முனியா, எங்களை பார்த்தா தெரியல? சிவப்பு துண்டு மஞ்சா வெட்டி, சிவப்பு துண்டு துவைக்காத லிங்கி, இதுக்கு மேல என்ன வேணும் சாமியாருக்கு?
இவனுக்கிட்ட வாய குத்த மாட்டேங்கணுமா?
என்ன முனியாண்டி, குரு கேக்குறாரு, மூஞ்சி குறுக்களா போகுது உனக்கு.
திருட்டு பசங்க நீ யோசனை பண்றேன்.
மௌனே, நீ யோசிப்பது என் நாணத்தில் உத்தமாகிவிட்டது. எங்களை திருட்டு பையன் தானே சொன்ன.
ஏய், எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க? உண்மையிலேயே சாமி ஆயிட்டீங்க நீங்க.
கட்டை எப்படி கட்ட பட்டை போட்ட உடனே உனக்கு பக்தி வந்துச்சு போல இது.
பண்ணாட பக்தி இல்லை ஒன்றும் இல்லை. இப்படியா இருந்தாலும் திட்டு பசங்க திட்டு பையன் தானே யோசிப்பான். போட்டு வாங்கின ஆடு தலையை கொடுக்குது.
ஓ ஆ, கண்டிப்பா கத்தி ரெடி பண்றேன்.
பால்னு வெட்டணும். சொல்லு மவனே, உனக்கு என்ன குறை?
டேய் என்னை மவனே மவனு சொல்லாதடா, உன் வயசுலாம் என் வயசு என்னடா, அதான்டா குறை.
சாந்தி உண்டாட்டம், சாந்தி உண்டாட்டம்.
சாந்தி சாந்தியா? கட்டையா, அவனுக்கு மட்டும் சாந்தி கொடுக்குற, எனக்கு நக்மாவும் நமிதாவும் குத்துரு.
கிழட்டு பயிலே, என்ன சொல்ல வரேன்னு தெரியல. சொல்லு முனியா, வேற என்ன குறை இருக்கு? எங்களை தேடி வந்த நாணம் என்ன?
ஏய் இதெல்லாம் எப்படா கத்தினீங்க நீங்க?
முனியா, நாங்க ரெண்டு பேரும் 2 மாசமா இந்த ஊர்ல இல்ல, அது தெரியல உனக்கு?
எனக்கு மட்டும் இல்ல ஊருக்கே தெரியும்.
கட்டியா, என்ன சொல்றான் அவன்?
நாயே, நாம இல்லைன்னா திருடன் இல்லைன்னா ஊர் நிம்மதியா இருக்கும். நம்மக்கிட்டே குத்தி காமிக்குதா? இது உட்கார வச்சு கொத்து பரோட்டா போறேன் பாரு. மவனே, வேற ஏதாவது குறை இருந்தால் கூறு, நாங்கள் தீர்த்து விடுகிறோம்.
ஆமா ஆமா, ராணி விட்ட ரெண்டு நாளா டமால் டிமினுக்கு சவுண்டு கேட்டுக்கிறதான், அதுதான் கூப்பிடலான்னு வந்தேன் நானு.
வீட்டுல எதுனா எலி உருட்டி இருக்கான்.
கம்முன்னு குஸ்கா. மவனே, நீ முன்னால போ, நான் பின்னாடி வருகிறேன். சிசிய புள்ளையே, என் சின்ன ஆடியை பிடித்து கொண்டு வா.
கட்டையா, உன் கால் நடுவில் ஏதோ தொங்குது.
அது நாடாடா நாஸ்டா, நல்லா புடி. ஓஹோ,
ஏய் என்னடா பண்ணி வரீங்க?
இதெல்லாம் பக்தியின் பரவசம் மவனே, போடா.
எங்கப்பா சாமி?
பின்னாடி நிக்குது பாரு ரெண்டு சாணி.
ஜிங் ஜாங் ஜிங் ஜாங் ஜிங் ஜாங் ஜிங் ஜாங் ஜிங் ஜாங் ஜிங் ஜாங் ஜிங் ஜாங்.
சொல்லு மகளே, உனக்கு என்ன வேண்டும்?
நீங்களா சாமி? பார்த்தா தெரியல.
பார்த்தா தெரியாது, பக்க பக்கத்தான் தெரியும்.
ஏமா சாமி அடிச்சுட்ட?
தெரியாம அஷ்டமுங்கய்யா.
வந்த சாமியை தொடப்பத்தால வச்சிட்டியாமா?
ஐயோ தெரியாம அஷ்டம், மறுபடியும் வர சொல்லுங்க சாமி.
ஏம்மா, இனிமே சாமி பேசாது, கோபத்துல இருக்குது. இனிமே உங்க வீட்டுல டமால் டிம்மில் சவுண்டு வரத்தாம முனிய சொல்லி கூட்டின்னு வந்துக்கிறான்.
ஆமா சாமி, 2 நாளா வீட்டுல ஒரே டமால் டிமில் சத்தம். முனியா எல்லா விவரத்தையும் சொல்லிட்டியா?
கண்டுபிடிச்சிட்டமா, கண்டுபிடிச்சிட்டேன். காசு அதிகமாகும்டா பேபி, சொல்லிடு.
அம்மா, காசு அதிகமாக அவன் குடித்துருவியா?
அவன் வவுத்துல இருந்து தான் வருது, அவன் வவுத்துல தான் இருக்கு.
ஏய், உன் வயிற்றுல இருக்குது, சாமி சொன்னா கரெக்டா இருக்கும்.
டேய் கபோதி, 2 நாளா வயித்த கலங்கி வயித்தால போய் நிக்குது. வயித்துல ஒண்ணுமே இல்ல, வயித்துல இருக்கான். என்னடா கலாய்க்கிறியா?
டேய் காண்டாமிருகம், உன்னை கலாய்க்கல சாமி கட்டுப்படுத்திடுவாரு.
டேய் பேபி, கட்டு துணி வாங்கி அவனை சுத்தினா கூட கட்டுப்படுத்த முடியாது. அவங்ககிட்ட என்னை காட்டி கொடுக்குறியா? கைமா பண்ணிடுவேன், கைமா.
சாமி அங்க என்ன குசு குசு?
ஏக்கா அங்க இல்ல குசு குசு, இங்க 2 பேரும் வழிவிடுங்கப்பா.
சாமி அவன் கிடக்குறான் ஆய்க்கு பிறந்தவன். இப்ப கூட பாருங்க உசு உசு சவுண்ட் வருது.
நமிதா நயன்தாரா படமே நடிக்கிறதில்ல. ஏண்டா பேபி, அந்த குசு போன போய் குடும்பம் உசு உசுன்னு சத்தம் வருது, கேளு, உள்ள போய் பார்த்துடலாம்.
ஏம்மா, உள்ள போய் பார்த்துடலாமா?
நான் போய் பாக்குறது உங்களை கூட்டம் சாமி, போய் பாருங்க.
சாமி மந்திரத்தை சொல்லுங்க போலாம்.
நமிதா நயன்தாரா, நமிதா நயன்தாரா, நமிதா நயன்தாரா, நமிதா நயன்தாரா.
படம் நடிக்கல, படம் நடிக்கல, படம் நடிக்கல, படம் நடிக்கிறது இல்ல.
ஏமா கேட்ட சாத்துற?
பேய் ஓடிட கூடாது இல்ல, நீங்க உள்ள போங்க, கதவு தானா சாத்திக்கும்.
ராணி வரட்டா?
யோ முனியா இரு, பேய் ஓடுறத பார்க்க வேணா, இவ்வளவு பண்ணிட்டு பார்க்க போற பேய.
நமிதா நயன்தாரா, நமிதா நயன்தாரா, நமிதா நயன்தாரா, நமிதா நயன்தாரா, நமிதா நயன்தாரா.
படம் நடிக்கிறது இல்ல, படம் நடிக்கிறது இல்ல, படம் நடிக்கிறது இல்ல, படம் நடிக்கல, படம் நடிக்கல.
இது எங்க இருக்கும் தெரியுமா?
எங்க இருக்கான்?
மொத டிவில இருக்கும். டிவிய போடு.
குருவே, டிவியை போட்டா உடஞ்சிடாதே.
டேய், இவ்வளோ பெரிய அறிவாளி என் கூட வச்சுக்கிறேன் பாரு. நானே என் செருப்பை எடுத்து ஒன்னே அடிக்க கூடாது, என்னையே அடிச்சுக்கணும். நான் போடுறேன்.
குருவே, நீ எதனா போடு, நான் இதை போடுறேன். குருவே, என்ன குருவே இது?
இதாண்டா சாமி ஆடு.
குருவே, பக்கத்துல தான் சத்தமே வருது.
திடுக்குன்னு இருட்டாயிடுச்சு பாரு, லைட்டை போடு.
போடுறேன், ஏத்திட்டேன். போதுமா வெளிச்சம்?
வச்சிட்டேடா சங்கு.
இது போல comedy வீடியோ பார்க்கணும் தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.